ஹாய் ஹலோ, இப்போ நம்ம ஒரு டூ வீலர் மெக்கானிக் ஷெட் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், இது டோல்கேட்டு போட்டிருக்கு பாருங்கள், லேண்ட்மார்க்கு திருத்தணி ஊத்துக்கோட்டை. இந்த டோல் இந்த திருவள்ளூர் கலெக்டர் ஆஃபீஸ் வழியாக வரும்போது இந்த கடை இருக்குங்க. இந்த கடையோட பேர் வந்துட்டு கணபதி ஆட்டோ ஒர்க்ஸ் இந்த கடையோட பேர். நம்பர் வந்துட்டு nine seven nine zero three double zero eight five six இதுதான் கடையோட நம்பரு. இந்த கடையில் என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டூ வீலர் விட்டிங்கன்னா நாலு நாள் அஞ்சு நாள் பத்து நாள்லாம் டைம் சொல்லிகிட்டு இருக்க மாட்டாங்க. சரியான முறையில் சரி செய்து தருவாங்க. நம்மளுக்கு கஸ்டமருக்கு வந்து வண்டி விட்டோன்னா எடுக்கும்போது ஒரு திருப்தி இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா ரெடி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் பேட் பார்ட்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்தும் ரெடி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இவங்கக்கிட்ட சொன்னாலும் வாங்கி கொடுத்துட்டு நம்மளுக்கு பில் கொடுத்துடுவாங்க. இங்கே பாருங்கள், எங்கள் வண்டியை கூட நாங்கள் இங்கே தான் விட்டுருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குங்க சர்வீஸு. அணுகுமுறை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வாவ், பார்த்தீங்களா, அவங்க அம்மாவோட ஃபோட்டோ மாட்டியிருக்காங்க பாருங்கள். ஒரு தாயோட ஆசீர்வாதம் கூட இது. அதனால் உங்களுக்கு டூ வீலரில் ஏதாவது ப்ராப்ளம்னா இங்கே வாங்க, இந்த கடைக்கு வாங்க. உங்களுக்கு பணம் வந்து மைண்ட் கிடையாது, உங்களுக்கு நல்ல முறையில் சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க. செலவை மற்ற மெக்கானிக்கெல்லாம் இழுத்து விடுற மாதிரி இவங்க செலவை உங்களுக்கு இழுத்து விட மாட்டாங்க. பார்த்துக்கோங்க, இதான் மெக்கானிக் ஷெட்டு. சின்ன மெக்கானிக் ஷெட் தான், ஆனால் ரொம்ப தரமாகவும் நியாயமாகவும் உண்மையாகவும் நடத்திட்டு வராங்க. அதனால் இந்த பக்கம் வரவங்க ஏதாவது டூ வீலர் ப்ராப்ளம் இல்லை ஆயில் சர்வீஸ் பண்ணணும் இல்லை வண்டி சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த நம்பருக்கு கூட கால் பண்ணி நீங்கள் கேளுங்க. கேட்டுட்டு கூட நீ இந்த கடைக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு. நான் எப்போவுமே எந்த ஸ்கூட்டியும் இங்கே தான் விடுவேன், எங்கள் பையன் வண்டியும் இங்கே தான் விடுவேன். தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுவேன். அதனால் வாங்க, இந்த கடைக்கு வந்துட்டு உங்களுக்கு எதாவது வண்டி ப்ராப்ளம்னா பார்த்துட்டு போங்க. எல்லாமே நன்மைக்கே.